அனைவருக்கும் வணக்கம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். அனைவருக்கும் இனிய தாய்மொழி தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ நம்ம எத்தனை மொழிகள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும், எத்தனை மொழி பேசினாலும், நம்ம தாய்மொழியில் எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் யாருக்கும் தெரியாமல் இருக்கக்கூடாது. இந்த வீடியோஸில் நம்ம பழைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா, பழைய பதிவுகளில் நம்ம இது சர்க்கரை நோய் பற்றி நிறையா விழிப்புணர்வு பதிவுகள் பார்த்தோம். இன்னையிலிருந்து புது புதிதாக ஒன்று, அதாவது நம்ம சந்தித்த மனிதர்களில் நம்மை பாதித்த சம்பவங்கள்னால நமக்கு கிடைச்ச அனுப அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கலான்னு இருக்கோம். ஸோ இன்னையிலிருந்து வாரம் ஒரு முறை இந்த பதிவு வரும். அதை வந்துட்டு நம்ம சிற்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு வெளியாகும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன அனுபவம் எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறத நான் ஷே நம்ம ஷேர் பண்ணுறோம் இங்கே. ஸோ நான் யூஸ்வலாக நம்ம கோயிலுக்கு போகும்போது, குருவாயூரப்பன் கோயில் போகும்போது நான் உங்களுக்கு ஒரு அம்மா வந்துட்டு ஒரு சின்ன கலரிங் புக் விற்றுட்ருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தா அவங்க தோளில் ஒரு சின்ன குழந்தை தொட்டில் மாதிரி கட்டி குழந்த க அப்படியே போட்டிருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா குழந்தையோட பாதம் மட்டும் வெளியில் தெரியும். அவ்வளோ சின்ன குழந்தையா இருப்பாங்க இருக்குங்க. ஸோ நான் யூஸ்வலாக கலரிங் புக்ஸ் வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு ரெண்டு புக் வாங்கிட்டு கூட நம்ம எக்ஸ்ட்ரா மணி வந்துட்டு அவங்களுக்கு போய் சேரட்டுமேன்ட்டு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அப்போது நான் திரும்ப திரும்ப வா வீக்லி போகும்போது, வாரம் போகும்போது நான் நினைக்கிறது உண்டு, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்ட்டு. நான் அப்போது ஒரு நாள் கேட்டேன் அந்த அம்மா கிட்ட, அம்மா உங்களுக்கு நீங்கள் இந்த இந்த மாதிரி கலரிங் புக்ஸ் உங்களுக்கு அது போதுமா? அது உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் திருப்பூரில் எத்தனை வேலை இருக்குது, நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு ஒர்க்கு, அதாவது வீட்டு வேலைக்கு போகலாம், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தொழில், நான் கூட ஒரு ச நீங்கள் சேல் பண்ணுவீங்க, விற்பனை செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீஸ் மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து விற்பனை செய்யலாம், இது மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, இல்லைங்க நான் எங்கள் வீட்டில் எங்கள் ஹ எங்கள் வீட்டில் க ஹஸ்பண்ட்டை கேட்கணும் அப்படின்னாங்க. சரி ஹஸ்பண்ட் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் வேன் வச்சு வேன் ஓட்டிகிட்ருக்காருங்க அப்படின்னாங்க. ஸோ வேன் வேன் ஓட்டிகிட்ருக்கும்போது உங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, அப்போது எதுக்கு நீங்கள் இந்த கோயிலில் இந்த மாதிரி புக்ஸ் விற்றுக்கிட்டு ப்ளஸ் புக்ஸ் இல்லாமையும் சில நேரம் மணி கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்கள அப்போது அப்படின்னு கேட்டேன். அப்போது அவங்க சொன்னாங்க, இது எங்களோட குலத்தொழிலுங்க, நாங்கள் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி கோயிலில் இது செய்யறது வழக்கம், நாங்கள் வேறு தொ வேறு தொழிலுக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவங்களோட குலத்தொழில் வந்துட்டு இந்த மாதிரி இதை வந்துட்டு அவங்க குலத்தொழிலாக கோயிலில் கேட்குறதுங்கிறது அதை அவங்க இதுவாக மீன் பண்ணலை.
ஸோ அவங்க இந்த வேலையை கஷ்டப்பட்டு செய்யலை, அவங்க இஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வேலையிலேயே எனக்கு எனக்கு இதே போதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ நான் திரும்ப காரில் வரும்போது அவங்கள பற்றி யோசிச்சுட்டே வந்தேன். ஸோ அப்படி இருக்கிறவங்களே அவங்க குலத்தொழிலை பற்றி யோசிக்கும்போது நம்ம வந்துட்டு நான் பேசிக்காக இப்போ வந்துட்டு வேறு ஃபீல்டு மருத்துவத்துறை வந்துட்டாலும் எங்களோட குலத்தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா எல்லாமே விவசாயம்தான். ஸோ நம்ம ஏன் விவசாயத்துக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது? இதில் இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு நம்ம இங்கேருந்தே ஒரு தோட்டம் இருந்ததுன்னா ஒரு ஒரு ஆள் யாராவது வச்சு செய்யலாம். இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு யாராவது விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், உதவி செய்யலாம். இந்த மாதிரி நான் யோசிச்சுட்டு வந்தேன். ஸோ நான் அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போனேன். ஆனால் அந்த அம்மா எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த பதிவை நான் உங்களுக்கு ஏன் ஷேர் செய்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே நம்ம இப்போ எந்த துறையில் இருந்தாலுமே அவங்கவுங்களுக்குன்னு குலத்தொழில் வேறையாக இருக்கும். ஸோ அந்த குலத்தொழிலை மறந்துடக்கூடாது. எப்படி தாய்மொழியை நம்ம மறக்கலையோ அது மாதிரி குலத்தொழிலும் மறந்துடக்கூடாது. ஸோ அதில் நம்ம வேறு ஃபீல்டில் இருந்தால் கூட அதில் ஏதாவது செய்ய முடியுமா, ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. அனைவருக்கும் நன்றி.